இது வந்து ரொம்ப அசிங்கம் கடை.
ம்.
ஓகே, அப்போ இந்த மாதிரியெல்லாம் பேசுகிற ஒரு கட்சியில் போய் பதவி வாங்குறது நீங்களே இந்த மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம ஒன்றும் பேச வேணாம், நம்ம இதை பற்றியே பேசக்கூடாது.
ம், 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 ம்.
அதே மாதிரி இந்த கே டி ராகவன் அந்த மாதிரி ஒரு that is ஒரு அசிங்கமாக, it's is not a nice thing to do. ஒரு சாமி ரூமில் உட்காந்துக்கிட்டு ஒரு அதுவும் ஒரு பிராமணர், is a Brahmin, okay, அந்த மாதிரி ஒரு ஆள் வந்து அப்படி செஞ்சது தப்பு.
ம். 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 ஆ.
ப்ளஸ் அதை வந்து இந்த கேடி இவன் ஒருத்தன் இந்த இது இந்த ஆட்டு அண்ணாமலை வந்து அதை எடுத்தது, இவன் அதுக்கு மேலே ஒரு கேடி.
ம்.
ஓகே, ஸோ இது எல்லாமே ஒரு கேவலம்.
ம்.
அப்போ நீங்களே புரிஞ்சுக்கலாம் இந்த பிஜேபியில் எப்பேற்பட்டவங்களுக்கு பதவி கொடுப்பாங்க. இப்போ நீங்களும் நானும் போய் அந்த பதவியில் அந்த கட்சியில் போய் இருக்க முடியாது, ஏன்னா நம்மளால் அதெல்லாம் செய்ய முடியாது.
ம். ம்.
ஓகே, அகில வாழ்த்துக்கள், கட்சி நல்லா வரட்டும். என்னென்னா அவங்க கட்சியில் வந்துட்டு மற்ற கட்சியிலேருந்து ஓடி வந்தவனா தான் அவங்க பதவியே கொடுப்பாங்க. அங்கே ஒரு பக்கம் காங்கிரஸை திட்டிகிட்டே இருப்பாங்க.
ம்.
ஆனால் யார் காங்கிரஸ் வந்து ஓடி வந்தாங்களோ அவங்களுக்கு தான் அங்கே ஊழல் பண்ணி வந்தவங்கள தான் கொடுப்பாங்க.
ம்.
ஆனால் இவங்க சொல்லுவாங்க நாங்கள் ஊழலை எதிர்க்கிறோம், ஸ்வச் ஸ்வச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்வச்சுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்காது, இந்த ஊழலுக்கும் சம்மந்தம் இருக்காது.
ம்.
ஆகையில அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் பிஜேபியில் வரவேற்பு இருக்கிறது. யார் வந்து கஞ்சா கடத்துறானோ சத்தியம், யாரெல்லாம் வந்து கள்ளசாராயம் அடிக்கிறாங்க, யாரெல்லாம் புரோத்தல்னாலும் அவங்களுக்கு தான் அங்கே பெரிய பதவிகள்.
ம். <coughs>
ஸோ அதெல்லாம் வாழ்த்துக்கள், கட்சிக்கும் வாழ்த்துக்கள்.
ம்.
நல்லா வரட்டும். இருபது இருபத்தி ஆறில் களத்தில் இறங்கட்டும், நம்ம எல்லாரும் பார்க்கலாம், மக்கள் எல்லாரும் பார்க்கலாம்.
ம்.